பசுமை காடு, காலை நேர ஒளிக்கதிர்கள், மரத்தடியில் ஒளிரும் மரங்கள், நடமாடும் வண்ணம் காற்று வீசுகிறது. பறவைகள் கூவுகின்றன. ஒரு மரத்திலிருந்து சின்ன அணில் பாய்ந்து குதிக்கிறான். காடின் சத்தமில்லா காற்று அன்றைக்கு இசையாக கேட்டது. அந்த அணி, அடடா, என் வேர்க்கடலையை எங்கே வைத்தேன் என்று தெரியவில்லை. அணி குழம்பி திகைக்கிறான். அணி இலைகளுக்குள் ஓடி தேடுகிறான். தான் வைத்திருந்த பைக்குள் தேடி பார்க்கிறான். அவன் ஆகாரம் அதில் இல்லை. அணி ஆச்சி ஆந்தையிடம் செல்கிறது. பாழடைந்த பெரிய ஆலமரத்தின் மேலே ஒரு நூலக கோபுரம் போல் அமைந்த ஆந்தையின் வீடு. பழைய நூல்கள், சுருள் கட்டுகள், தூக்கி வைக்கப்பட்ட மூலிகைகள், பழமை வாய்ந்த மெழுகுவர்த்தி ஒளி. அந்த காடின் அறிவின் மையமாக இருந்தாள் ஆச்சி ஆந்தை. புத்தகங்களோடு வாழ்ந்தாள். நினைவுகளையும் மாறாத உண்மைகளையும் தெரிந்தவள். நினைவுகள் சின்ன விதைகள் போல, அதை எழுதினால் பயிராகும். ஆச்சி, என் வேர்க்கடலை எங்கே வைத்தேன் என்று மறந்துவிட்டேன். மரத்தடியா? கல்லடியா? ஆச்சி மனதிற்குள் சிரித்தபடி, தினமும் இதுதான், ஓடும், தேடும், மறந்துவிடும். வண்ண வண்ண அச்சுகளுடன் ஒரு புத்தகம் பறந்து அணி முன்னே விழுகிறது. இந்த புத்தகம் உனக்காக அணி, நினைவுகளின் வீடு இது. அணிக்கு இது புதிது. ஆரம்பத்தில் தப்பாக எழுதினான். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக பழகினான். ஒரு மாதத்திற்கு பிறகு அணி இப்போது ஒரு சிறிய தோள்பையில் புத்தகம் வைத்து செல்கிறான். வேறு விலங்குகளுக்கு நினைவூட்டுகிறான். இனிமேல் எனக்கு நினைவு பிரச்சனை இல்லை, எல்லாம் என் புத்தகத்தில் இருக்கு. ஆச்சி சந்தோஷமாக மேலிருந்து பறக்கிறாள். நினைவுகள் மறக்கலாம், ஆனால் எழுதினால் வாழும். நம்மால் எல்லாம் மனப்பாடமாக வைத்திருக்க முடியாது. ஆனால் நாம் எழுதினால் அது நம்மை விட்டு போகாது.